Pandian store serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்கா போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷமா ராஜி வந்து டியூஷன் கிளம்புறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்ப ராஜி வந்து மாமா நான் டியூஷனுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே எப்படிமா நீ போகுவேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்ல ஆட்டோல இல்ல பஸ்ல ஏதாவதுலேயே போகிறோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல இல்ல நீ போயிட்டு ஏன் அப்படியெல்லாம் போகணும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் வந்து ஆட்டோவை வர சொல்லட்டுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்ல மாமா வேண்டாம், அப்படியெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என்ன பார்த்துக்க என்னாலேயே முடியும், நான் போய்க்கிறேன்றாங்க. உடனே மாப்பிள்ள டேய் நீயும் அதே வழியில தானடா போற, ராஜி அப்படியே வந்து டிராப் பண்ணிட்டு போடான்னு சொல்றாங்க. உடனே பாண்டியன் எது அந்த ஓட்ட சைக்கிள் ஏன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அந்த ஓட்ட சைக்கிள்ல தான் இப்ப வேலை பார்த்துட்டு அவன் உங்களுக்கே பத்தாயிரம் ரூபாய் அவன் செலவு போக கொடுத்துருக்கான், அதை முதல்ல வந்து தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஆமா அதுவும் என்னன்னா உண்மைதான், நான் அதுலயே போறேன் மாமான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா ஹாப்பியா வந்து அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப சக்திவேல் வந்து பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒண்ணுத்துக்கும் உதவாத அந்த இரும்பு பேரிச்சம்பழத்துக்கு கூட போகாத அந்த சைக்கிள்ல இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கா, அவளுக்கு எப்படிப்பட்ட வசதியான மாப்பிள்ளை பார்த்தோம் தெரியுமா நல்லா சொல்லி ரொம்ப கதிரை வந்து கேவலப்படுத்தி பேசுறாங்க. உடனே ராஜி கோபம் வந்து எதுக்காக இன்டைரக்டா பேசுறீங்க, டைரக்டாவே நீங்க சொல்லுங்க, என்னை பத்தி தான் பேசுறேன்னு சொல்லிட்டுன்றாங்க. ஆமா உன்னை பத்தி தான் பேசுறேன், ஓடுகாலின்னு நல்லா சொல்லி ரொம்பவே கேவலப்படுத்தினதும் உடனே ராஜி வேற லெவல்ல வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. ஆமா நான் போயிட்டு நூறு இல்ல இருநூறு கூட சம்பாதிக்கிறேன், அது என்னுடைய சொந்த காசு, நான் சுயமா உழைக்கிறது, உங்களை மாதிரி வட்டி கூட்டு அதெல்லாம் நான் வந்து எதுவும் பண்ணல, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கதிர்க்கும் சேர்த்து ராஜு வேற லெவல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி சைக்கிள்ல போயிடுறாங்க. சக்திவேல் பயங்கர கோவமா அவங்க அண்ணா கிட்ட போயிட்டு ராஜி என்ன இப்படி எல்லாம் இன்சல்ட் பண்றா நல்லா சொல்லி ராஜியை பத்தி தப்பா பேசினதும் சக்திவேல் கண்ணத்திலேயே முத்துவேல் அடிச்சு இனி அவளை பத்தி பேசக்கூடாதுன்னு அவங்க எல்லார்கிட்டையும் சொல்லியும் மறுபடியும் மறுபடியும் எதுக்காக பேசுறீங்க, இனி ராஜியை பத்தி பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. சக்திவேல் பயங்கர கோவத்துல முத்துவேல் அடிச்சதுனால ரொம்ப ரொம்பவே கோவத்துல இருக்காங்க. இப்ப சக்திவேல் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank.